அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லாங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஆன்லைன் மூலமாக உங்களுடைய ஜாதக ரீதியான சந்தேகங்கள் மற்றும் குழப்பங்களுக்கு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியுது இல்லைங்களா, இந்த நம்பருக்கு வந்துட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள். இவங்க பார்த்திங்கன்னா உங்களுடைய டீட்டெயில்ஸ் வாங்கிட்டு உங்களுக்கு இப்போ ஜாதக ரீதியாக எந்த மாதிரி எல்லாம் சூழ்நிலைகள் இருக்குது அப்படிங்கிறத நல்லா அலசி ஆராய்ஞ்சிட்டு உங்களுடைய மொபைல் நம்பருக்கு அவங்க கால் பண்ணி வந்து பேசுவாங்க. மேலும் பிறந்த தேதி, நேரம் இதெல்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு பிரசன்ன ஜோதிட முறைப்படியும் பார்த்து இவங்க வந்து சொல்லுவாங்க. மேலும் தகவல்களுக்கு இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஏப்ரல் மாதத்தின் 8ஆம் தேதி, பங்குனி மாதத்தின் 25ஆம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. குறிப்பாக சொல்லணுன்னா இந்த நாளில் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், சொந்த வீடு அமையணும், கடன் பிரச்சனை தீரணும், திருமணம் கைகூடணும், இது போல் வேண்டுதல்கள் நீங்கள் இந்த நாளில் முன்வைக்கும் போதும் அதற்கான பரிகாரங்கள் செய்யும் போதும் கைமேல் பலன் கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த நாளை மேலும் சிறப்பு சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு பங்குனி மாதத்திற்குண்டான வளர்பிறை ஏகாதசி திதியானது இருக்குது. ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டுங்க. அதன்படி பார்க்கும்போது இந்த பங்குனி மாத ஏகாதசி திதியை காமதா ஏகாதசி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இது வந்து நம்மளுடைய பாவங்களை போக்கி 16 வகையான செல்வங்களையும் வாரி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான திதி அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏற்கனவே இந்த நாளினுடைய சிறப்பு குறித்தும் இன்று குளிக்க வேண்டிய ஒரு முறை குறித்தும் தனியாக நேற்றே ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேங்க. இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து அதுபோல் தண்ணீரை ரெடி பண்ணிவிட்டு இரவுக்குள்ளே முகம் கை காலையாவது கழுவிக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை விதமான பாவங்களும் நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும். அடுத்ததாக இன்றைக்கி குறைஞ்சது 11 முறை மட்டுமே சொல்ல வேண்டிய அற்புதமான பண அவசிய மந்திரம் குறித்தும் இன்னொரு தனி பதிவு வந்து போட்டிருந்தேன். அதையும் பார்த்து அந்த மந்திரத்தையும் வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். அடுத்ததாக இன்றைக்கி காலையில் கல்லுப்பும் பூண்டும் வச்சு ஒரு சிம்பிளான பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அதை செய்வதன் மூலமாக 7 நாட்களுக்குள்ளாரையே உங்களுடைய கடன் பிரச்சனையை வந்து தீர்வதற்கான வழி வந்து கிடச்சிடும்னு சொல்லியிருப்பேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 9 மிளகை வச்சு இரவு 8 to 9 மணியான செவ்வாய் ஓரையில் செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான பரிகாரம் கொடுத்து சொல்லியிருப்பேன். ஒரு குறிப்பிட்ட சுவிட்ச் வேர்டை நீங்கள் அந்த நேரத்தில் எழுதுனீங்கன்னாவே போதும், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்து கிடச்சிரும். இப்போ நான் மேலே சொன்ன அந்த வீடியோலாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இதுவும் பார்த்திங்கன்னா நமக்கு பண வரவை அதிகப்படுத்தி கடன் பிரச்சனையை தீர்த்து மேலும் கடங்கக்கூடிய சூழ்நிலை அப்படின்னு ஒன்று வராத அளவுக்கு பார்த்துக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதாவது அந்த அளவுக்கு நமக்கே வந்து பணம் சேர்ந்துட்டே இருக்கும். பணம் நிறைய சேர்ந்துட்டே இருக்கும்போது நம்ம வாங்கின கடனையும் அடைச்சிருவோம். மேலும் நம்ம கடன் வாங்க வேண்டிய தேவை அப்படிங்கிறது ஒன்று இருக்காது அப்படின்னே சொல்லலாம். பரிகாரம்னு பார்க்கும்போது இது ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் இன்றைக்கி நாள் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்குது. ஆன்மீக ரீதியாக இன்றைக்கி நமக்கு செவ்வாய்க்கிழமை இருக்குது, மேலும் ஏகாதசி திதி இருக்குது. அதே போல் லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்றைக்கி நமக்கு 7 7 சேர்க்கை, 9 9 சேர்க்கை, 8 9 7 அப்படிங்கிற அவசர பண தேவைக்கு உதவக்கூடிய அற்புதமான எண்ணினுடைய சேர்க்கை எல்லாமே வந்து நமக்கு அமைஞ்சிருக்கிறதுனால இந்த நாள் நம்ம சிம்பிளான பரிகாரம் செஞ்சாலும் நமக்கு வந்து நல்ல ரிசல்ட் வந்து கிடச்சிரும். ஏன்னா நாளும் கோளும் உதவுது போல் நல்லவங்களும் உதவ மாட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் இந்த விசேஷமான சேர்க்கை கொண்ட நாளை வந்து பயன்படுத்திக்கோங்க. சரி, இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்தில் செய்யணும், தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தலாம். இதை பண தேவை இருக்கிற கடன் பிரச்சனை நீங்கணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாங்க. பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்று இரவு வரக்கூடிய 8 to 9 அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா செவ்வாய் ஓரையாக இருக்குது. அந்த நேரத்தில் செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலனை வந்து கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அந்த ஒரு மணி நேரத்தை வந்து பயன்படுத்திக்கோங்க. ஒருவேளை அந்த நேரத்தில் நீங்கள் பிஸியாக இருப்பீங்க, அந்த டைமிங்கை வந்து பண்ண முடியாமல் மிஸ் பண்ணிடுவீங்க அப்படின்னு உங்களுக்கு முன்னாடியே தோணுச்சுன்னா இன்று இரவு வரக்கூடிய 10 மணிலேருந்து 11 மணி அந்த டைமும் வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அந்த டைம்லேயும் பண்ண முடியாது, நாங்கள் தூங்கிடுவோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ நீங்கள் வீடியோ பார்த்த உடனேயுமே கூட 3 மணிலேருந்து 4:30 மணி வரைக்கும் நமக்கு வந்து ராகு காலம் வந்து இருக்குது. அந்த டைமை நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு ஒரு 4:30க்கு மேலே வந்துட்டு நீங்கள் செய்யறது நல்ல பலனை வந்துட்டு கொடுக்கும். சரி, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு எந்த ஒரு கோடுகளும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட்டு வந்து ஒரு சின்ன அளவில் வந்துட்டு தேவைப்படுது. இப்படி நீங்கள் சீட்டையும் வந்து பயன்படுத்தலாம், அல்லது ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு துணி இருந்துச்சு அப்படின்னா அந்த துணியும் கூட பயன்படுத்திக்கலாம், உங்களுடைய விருப்பம்தான். அடுத்தது இதில் எழுதுவதற்கு நமக்கு க்ரீன் கலரில் அல்லது ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. அடுத்து நமக்கு தேவைப்படுறது பணம் தான் பணத்தை ஈர்க்கும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு சில்லறை காசு, அது 1 ரூபாயாக இருக்கலாம், இல்லைன்னா 5 ரூபாயாக இருக்கலாம், நம்மளுடைய விருப்பம்தான். உங்களுக்கு எது வந்து வசதிப்படுதோ அந்த காசை வந்து எடுத்துக்கோங்க. பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணீரில் இதை நல்லா கழுவிட்டு தொடச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுறது முக்கியமான ஒரு பொருள். அந்த பொருள் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா துளசி இலை. இந்த துளசி இலை பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியதாக பார்க்கப்படுது. மேலும் இன்றைக்கி பெருமாள் வழிபாட்டிற்கு உரிய ஏகாதசி திதியாக இருக்கிறதுனால நம்ம துளசி இலையை வச்சு என்ன பரிகாரம் செஞ்சோம்னாலும் நமக்கு அபரிமிதமான செல்வம் வந்து சேரும் அப்படின்னே சொல்லலாம்.
ஏற்கனவே இந்த துளசி இலையை பயன்படுத்தி நம்மளுடைய சேனலில் நிறைய பதிவுகள் வந்து போட்டிருக்கிறேன். அது எல்லாருக்குமே நல்ல பலனை கொடுத்ததாகவும் என் கூட ஷேர் பண்ணியிருக்காங்க. மேலும் இன்றைய நாளில் உங்களுக்கு ஒரு துளசி இலை கிடச்சிச்சு அப்படின்னாலுமே நீங்கள் அதை வந்துட்டு பயன்படுத்திக்கிறது சிறப்பு. நீங்கள் வந்து இதை தண்ணீர்லலாம் வந்து கழுவ வேண்டாம். ஜஸ்ட்டு நீங்கள் பறிச்சுட்டு மேலே இருக்கிற டஸ்ட்டு போகிற மாதிரி ஒரு கிளாத்து வச்சு தொடச்சிக்கிட்டீங்க அப்படின்னா மட்டுமே போதும். இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு ஈஸ்ட் ஃபேஸிங் அல்லது நார்த் ஃபேஸிங், அதாவது வடக்கு பக்கம் அல்லது கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து அற்புதமான பணவசியத்தை ஈர்த்து தரக்கூடிய சிம்பலுங்க. இந்த சிம்பல் எங்கே இருக்குதோ அங்கே வந்து அபரிமிதமான செல்வம் வந்து சேரும். இப்போ இதை நீங்கள் பார்த்து அப்படியே பொறுமையாக வந்து வரைஞ்சிக்கோங்க. இதனுடைய அமைப்பு பார்த்திங்கன்னா பெருமாளுக்கு உரிய அந்த நாமம் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு அமைப்பாகவே வந்து இருக்கும். இதில் இருக்கிற அந்த சின்ன சின்ன டாட்டுக்குமே பணவசி தீர்க்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. இதை நான் எப்படி கொடுத்துருக்கனோ அதே மாதிரி பார்த்து இந்த ரெட் கலர்லேயோ க்ரீன் கலர்லேயோ எடுத்துக்க இல்லையா பேனா, அதை பயன்படுத்தி நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. அடுத்தது இந்த 1 ரூபாய் நாணயம் இருக்குது இல்லையா, இந்த 1 ரூபாய் நாணயத்தை நம்ம சும்மா வந்து பயன்படுத்துறதை காட்டிலும் அதில் வந்துட்டு இன்ஃபினிட்டி சிம்பிள் யூஸ் பண்ணுறது சிறப்பு. அதாவது இன்ஃபினிட்டி சிம்பிள்னால் முடிவில்லாத பண வரவை தரக்கூடியது. இது நீங்கள் வரைஞ்சிட்டு யூஸ் பண்ணுறது இன்னும் அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். இப்போ வந்து இதுலேயும் வரைஞ்சி வச்சுக்கோங்க. இப்போ இந்த பேப்பர் மேலே இந்த 1 ரூபாய் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ இந்த துளசி இலை இருக்குது இல்லையா, அதையும் வந்து ஒரு இலையை நீங்கள் இந்த 1 ரூபாய் நாணயத்து மேலே வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே எடுத்து உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு கண்களை மூடி உங்களை தேடி பணம் வர மாதிரி மணி அஃபர்மேஷன் வந்து சொல்லுங்கள். நான் பணத்தை காந்தம் போல ஈர்க்கிறேன், எனக்கு தேவைக்கு அதிகமாகவே பணம் கிடைக்கிறது, என் வீட்டில் செல்வம் நிரம்பி வழிகிறது. இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். 4 திசைகள்லேருந்தும் என்னை தேடி பணம் வந்து கொண்டே இருக்கிறது. இந்த மாதிரி சொல்கிறதோட மட்டும் இல்லாமல் அது விசுவலைசேஷனும் நீங்கள் பண்ணணும். அதாவது பணம் அதே மாதிரி உங்கள் வீட்டில் சேர்ந்துட்ட மாதிரியும், பர்ஸில் நிறைய பணம் இருக்கிற மாதிரியும், பேங்க்கில் நிறைய பணம் உங்கள் பேரில் டெபாசிட் ஆகிற மாதிரியும், இந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் இமேஜின் பண்ணணும். அடுத்தது இந்த பேப்பரை வந்து அப்படியே நீங்கள் மடிச்சுக்கோங்க. அதாவது இந்த துளசி இலையோ இந்த 1 ரூபாயோ கீழே விழுகாத மாதிரி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இப்போ அதை நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டில் துவரம் பருப்பு போட்டு வச்சுருப்பீங்களே டப்பா, அந்த டப்பாக்குள்ளே நல்லா ஆழத்தில் இதை வந்துட்டு நீங்கள் புதைச்சி வச்சுருங்க. ஏற்கனவே நம்மளுடைய சேனல் வீடியோ பார்த்து துவரம் பருப்புக்குள்ளார காசு அல்லது வேறு ஏதாவது பொருட்கள் மறைச்சி வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அதை நீங்கள் இன்றைக்கி ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு இதை வந்துட்டு வச்சிடலாம். இது எத்தனை நாட்கள் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் கூட இருக்கட்டும், எந்த தவறுமே கிடையாது. இப்போ இந்த வளர்ப்பிறை ஏகாதசிக்கு வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அடுத்த வளர்ப்பிறை ஏகாதசி திதி அப்போது இந்த 1 ரூபாயை நீங்கள் கோவில் உண்டியலில் போட்டுடலாம், அல்லது வேறு ஏதாவது செலவுகளுக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த பேப்பரை வந்துட்டு நீங்கள் எரித்து வெளியில் வந்துட்டு சாம்பலை ஊதி விட்டுடலாம். இந்த துளசி இலை பார்த்திங்கன்னா காஞ்சி போயிருக்கும். இதை வந்து நீங்கள் சாம்பிராணி தூபம் போடும்போது அதில் அப்படியே பவுடர் மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் போட்டு வீடு முழுவதும் காட்டலாம். சாம்பிராணி போடும் பழக்கம் இல்லாதவங்க இதை எங்கேயாவது கால்படாத இடத்துல தூக்கி போட்டுடலாம். அற்புதமான இந்த நாளில் சிம்பிளான இந்த பரிகாரத்தை செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.